من وسع على عياله إلى آخر الحديث أو كما قال عليه الصلاة والسلام والتسليم. கண்ணியமானவர்களே, இது ஆஷூராவினுடைய தினமாக இன்று இருக்கிறதுனால இன்னைக்கு நாம செய்ய வேண்டிய விஷயங்கள்ல ஒரே ஒரு செய்தியை இன்னைக்கு நாம பார்க்கலாம். ஒரு பகுதி வந்திருக்கிறவங்க எல்லாம் நோன்பு வச்சுட்டு வந்திருப்போம். இது இன்றைய தினம் நாம் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயங்களில் ஒன்று. ரெண்டாவது செய்தி என்ன அப்படிங்கிறத இந்த ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக சொல்லி தருவாங்க. ஆனா இந்த ரெண்டை தவிர்த்து வேறு வேறு விஷயங்கள் எதுவும் ஹதீஸுகளிலும் மற்ற இடங்களிலும் எங்கு சொல்லி தரப்படலை அப்படிங்கிறதை நாம ஞாபகத்துல வச்சுக்கிடணும். ஆனால் இன்றைய தினத்துல நிறைய மண்ணடி பக்கம்லாம் போனோம்னா நிறைய பார்க்கலாம். அதாவது தங்களுடைய உடம்பையே தாங்களே கீறி கிழித்து கொள்ளக்கூடிய சில நபர்கள் முஸ்லீம்கள்ல ஒரு பிரிவினர்களாக இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அதுல இந்த வருஷம் கொஞ்சம் சிறப்பாக செய்யணும் அப்படின்னு சொல்லி நம்ம பச்சையப்பாஸ் காலேஜுக்கு எதிர்த்தாப்புல உண்டான இந்த புக் ஃபேர்லாம் நடக்கும் பாருங்க, அந்த இடத்துல கிட்டத்தட்ட பதினோரு நாட்களுக்காக வேண்டி அட்வான்ஸ் செய்யப்பட்டு ரொம்ப சிறப்பான முறையில அவர்களுடைய விஷயங்களை எல்லாம் நட நடாத்தி கொண்டு இருக்கிறார்கள். அல்லாஹ் தாலா உண்மையான ஹிதாயத்தை அவர்களுக்கு நம்மளுக்கும் தரட்டும். அல்லாஹ் ஹைராக்கி தருவாங்க. அதாவது தங்களுடைய உடல்களையே தாங்களே கீறி கிழித்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலைகள். நம்ம மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் கீறி கிழித்து திங்கக்கூடிய பிராணிகளை கூட நாம தின்னு நாம சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற நம்மளுடைய மார்க்கம் நமக்கு சொல்லி தர்றது. ஆனா நம்ம உடம்பையே நாமளே கீறி கொள்ளலாம் அப்படிங்கிறதுக்கு எந்த விதமான ஆதாரமும் கிடையாது. தற்கொலை செய்து கொள்ளக்கூடாது, நம்ம உடம்ப நாம துன்புறுத்தக்கூடாது அப்படிங்கிறதுக்கு பச்சை குத்துதல் அப்படிங்கிறத கூட நம்ம மார்க்கம் தடை செய்திருக்கிறது. நம்மளுடைய உடம்புல நாம குத்தக்கூடிய பச்சை அப்படிங்கிறது இருக்குது, டாட்டூ போடுறதை இந்த காலத்துல எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா இந்த டாட்டூ போடுதல் என்பதை கூட நமது மார்க்கம் நமக்கு தடை செய்திருக்கிறது. அப்படி இருக்கும்போது அவங்க தங்களுடைய உடல்களையே சில வீடியோக்கள் எல்லாம் பார்த்தோம்னா நம்மளுக்கே பயமா இருக்கும். கத்தியில செயினை கட்டி வச்சுக்கிட்டு முதுகுல அடிக்கிறான், அப்படி முதுகு ரெண்டா பழந்துருது. உங்களுக்கு மருத்துவம் செய்யறாங்களா இல்லையாங்கிறதுலாம் அதெல்லாம் அடுத்த அடுத்த கட்ட முறை. இது போன்று தன்னைத்தானே அடித்துக் கொள்வதற்கு, தன்னைத்தானே கிழித்துக் கொள்வதற்கு நம்மளுடைய மார்க்கம் எங்கேயுமே என்ன செய்யல, அனுமதிக்கல அப்படிங்கிறத நாம கவனத்துல எடுக்கணும். இல்ல நாங்க ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்காக துக்கம் அனுஷ்டிக்கிறோம் அப்படிங்கிற பெயர்ல என்ன செய்யறாங்க, இதையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் துக்கம் அனுஷ்டித்தல் அப்படிங்கிறத நம்ம மார்க்கம் சொல்லி தரும்போது ரொம்ப அருமையாக அழகாக சொல்லி தரும். ஒரு மனைவி மாத்திரமே ஒரு கணவன் இறந்து விட்டால் அவனுக்காக வேண்டி நான்கு மாதம் பத்து நாட்கள் துக்கம் அனுஷ்டிக்கணும் அப்படிங்கிறது கண்டிஷன். அதுக்கு மேல கூட அந்த பெண்மணிக்கு துக்கம் அனுஷ்டிக்க கூடாது, அது வேற ஒரு ஆளை கல்யாணம் பண்ணிக்கிடணும் அப்படிங்கிறத நம்ம மார்க்கம் சொல்லி தரும். அதே மாதிரி ஒரு தகப்பன் இறந்துட்டாலோ அல்லது மகன் இறந்துட்டாலோ அல்லது இந்த கணவன் மனைவி அல்லாத, அதிலும் குறிப்பாக கணவன் அல்லாத மற்ற உறவுகள் அப்படிங்கிறவங்க இறந்து போயிட்டா அவங்களுக்காக வேண்டி மூன்று நாட்கள் மட்டுமே என்ன செய்யணும், துக்கம் அனுஷ்டிக்கணும் அப்படிங்கிறது நம்மளுடைய மார்க்கம் சொல்லி தரும். இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப வலியுறுத்தி சொல்லி கொடுத்திருக்கிறாங்க. அதனால என்ன செய்வாங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஆஹ் மனைவியர்கள்ல ஒருத்தவங்க ஒரு சஹாபி பெண்மணி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவியாக இருக்கிறனா நமக்கெல்லாம் தாய். அவங்க அவங்க என்ன செய்வாங்கன்னு சொன்னா, தங்களுடைய தகப்பனார் மூத்தானப்போ வாசனையாக இருக்கக்கூடிய ஒரு எண்ணெயை கொண்டு வர சொல்லுவாங்க தங்களுடைய பணிப்பெண்கிட்ட. அந்த அம்மா கொண்டு வந்து கொடுக்கும் போது அதை தங்களுடைய கைகளில் ஊற்றி எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன தேய்க்கணும்னு சொன்னாங்கன்னா அந்த முறையில தலைகளுக்கு வாசனை பூசிக்கொள்வார்கள். அப்படி வாசனை பூசிக்கொண்ட அந்த விஷயத்த செஞ்சுட்டு அந்த அம்மா சொல்லுவாங்க, இதை நான் ஏன் செய்யறேன் தெரியுமா, எங்க அத்தா மூத்தா போனாலும் மூணு நாளைக்கு மேல யாரும் துக்கம் அனுஷ்டிக்க கூடாது. துக்கம் அனுஷ்டித்தல் என்பதில் உதாரணத்திற்கு ஒரு கணவன் இறந்துட்டாங்கன்னு சொன்னா அவங்களுக்காக வேண்டி மனைவி இதா இருக்கிறாங்க, துக்கம் அனுஷ்டிக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அவர்கள் என்ன செய்யக்கூடாது, வாசனை எண்ணெய்கள் தேய்க்க கூடாது அப்படிங்கிறது ஒரு சட்டம் உண்டு. ஆஹ் இது வந்து துக்கம் அனுஷ்டித்தல்ல வராது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த பெண்மணி தங்களுடைய தகப்பனார் இறந்ததுக்கு அப்புறம் மூ மூன்றாவது நாள் கழிச்சு நாலாவது நாள் என்ன செய்வாங்க, அது போன்று எண்ணெய் தேய்த்து கொண்டு செல்வார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அத்தாவுக்காக வேண்டி கூட மூணு நாளைக்கு மேல என்ன செய்யக்கூடாதுன்னு சொல்லி இருக்கிறாங்க, துக்கம் அனுஷ்டிக்க கூடாதுன்னு சொல்லி இருக்கிறாங்கிற செய்தியை நமக்கு என்ன செய்யறாங்க அந்த இடத்துல அந்த நபியினுடைய மனைவியாக இருக்கக்கூடிய நம்மளுடைய தாயார் அவர்கள் அந்த விஷயத்தை சொல்லி தருவாங்க கண்ணியத்திற்குரியவர்களை. சரி, இப்படி இருக்கும்போது மூன்று நாட்களுக்கு மேலாக எத்தனையோ ஆண்டுகளை கடந்து விட்டும் கூட ஹிஜ்ரி கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஏழு இவ்வளவு இதுல அந்த பதினேழு வருஷத்தை நாம கழிச்சிட்டு பார்த்தா கூட கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூத்தி நா முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக ஆகியும் கூட இன்னும் என்ன செய்யாம இருக்கிறாங்க, இந்த மக்கள் தங்களை தாங்களே வருத்தி கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் ஏதோ அறியாமல் எங்களுடைய மூதாதையர்கள் செய்துவிட்ட காரணத்திற்காக எங்களை நாங்களே தண்டித்துக் கொள்கிறோம் அப்படிங்கிற விதங்களிலும் கூட அவர்களில் சில பிரிவினர்கள் என்ன செய்யறாங்க, தங்களை தாங்களே அடித்துக் கொள்கிறார்கள். சிலர்கள் மாற்றார்களை போன்று தீ மிதிக்கக்கூடிய சூழல்கள் எல்லாம் இந்த நேரங்களில் நடப்பதாக நாம பார்க்கிறோம். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருமையாக இந்த ஹதீஸ்ல சொல்லி தரக்கூடிய ஒரே செய்தி என்ன அப்படின்னு சொன்னா, நபி அவர்கள் என்ன செய்வாங்கன்னா இந்த நாள்ல நோன்பு பிடிக்கணும் அப்படிங்கிறத நம்மளுக்கு சொல்லி தந்திருக்கிறாங்க. இது யதார்த்தமாகவே நம்மளுக்கு இப்ப நம்ம பரலான நோன்பாக எந்த நோன்பு வைக்கிறோம் இப்ராஹிம்? பரலான நோன்பாக ரமதானுடைய நோன்பு நாம வைக்கிறோம். இந்த ரமதானுடைய நோன்புலாம் வந்து ஹிஜ்ரி ரெண்டுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு என்ன செய்யப்பட்டது, கடமையாக ஆக்கப்பட்டது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு வந்து அந்த ரெண்டு ஆண்டுகள் எந்த நோன்பை ரொம்ப விமர்சையாக வைத்தார்கள் அப்படின்னு சொன்னா இந்த ஆஷுராவுடைய நோன்பு தான். நபி அவர்கள் ஹிஜ்ரத் செஞ்சு மதீனாவுக்கு வந்த புதுசுல அங்குள்ள யூதர்கள் எல்லாம் நோன்பு பிடிப்பதாக இன்றைய தினத்துல பார்ப்பாங்க. எதுக்காண்டி நோன்பு பிடிச்சிருக்கீங்கன்னு கேட்கும் போது, எங்க நபி மூசாவுக்கும் எங்களுடைய மூதாதையர்களுக்கும் அல்லாஹ் தாலா இன்றைய தினத்துலதான் விடிவு காலம் கொடுத்தான், ஃபிரௌனிடமிருந்து விடுதலை கொடுத்தான், அதற்கு நன்றி செலுத்தும் முகமாக அல்லாஹ்க்கு நாங்க நோன்பு வைக்கிறோம்னு சொன்னாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு கிடைத்த அந்த ஈடேற்றத்திற்காக நோன்பு வைப்பதற்கு உங்களை விட தகுதியானவர்கள் நாங்கள் தான். ஏன்னா நீங்க மூசா நபியை பின்பற்றுறோம்னு சொல்லி பின்னாடி வந்து நபிமார்கள்லாம் நிறைய பேரை நீங்க கொலை பண்ணி இருக்கிறீங்க. அப்படி பார்க்கும்போது மூசா நபியை பின்பற்றுறதுல நாங்க தான் அஹக்கானவர்கள், தகுதியானவங்க, நாங்க தான் சுக்கிர நோன்பை வைப்போம்னு சொல்லி அந்த ரெண்டு வருடங்கள், அந்த வருடமும் அதுக்கு அடுத்த வருடமும் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஆஷுராவுடைய நோன்பை தான் ஃபர்தை போன்று கடைபிடித்தார்கள்னு வரலாறுகள் நமக்கு சொல்லித்தரும். சிறு குழந்தைகளை கூட நாங்க நோன்பு பிடிக்க சொல்லுவோம். அந்த நோன்பு பிடிச்சிட்டு பிள்ளைங்க பசியில இருந்தாங்கன்னு சொன்னா கூட பஞ்சுகள்னாலான பொம்மைகளை செஞ்சு கொடுத்து அவங்களுக்கு பசி தெரியாம நாங்க பாத்துக்கிடுவோங்கிறத ஆயிஷாமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா போன்ற சஹாபிய பெண்மணிகள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ்களை நாம பார்க்கிறோம் கண்ணியவான்களை. சரி, இப்ப இதுக்கடுத்து ஹிஜ்ரி ரெண்டுக்கு அப்புறம் ஃபர்தான நோன்பு ரமதான் கடமையாக ஆக்கப்பட்டதற்கு பின்னால இந்த நோன்பு ஆஷுராவுடைய நோன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, இஷ்டம் கொடுத்தார்கள். விரும்புறவங்க முடிகிறவங்க வச்சுக்கோங்க, முடியாதவங்க சூழல்கள் சரியாக இல்லாதவங்க வச்சுக்கிடணுங்கிற கண்டிஷன் இல்லை அப்படிங்கிற விஷயத்தையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, இதை சுன்னத்தான நஃபிலான நோன்பாக நமக்கு என்ன செஞ்சாங்க, இந்த ஆஷுராவுடைய நோன்பு அறிவிப்பு செய்தார்கள். சரி, அப்ப இன்றைய தினத்துல நாம கடைபிடிக்க வேண்டியதுல இந்த நோன்பு ஒண்ணு. ரெண்டாவதுன்னு எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா, யார் இன்றைய தினத்துல தன்னுடைய குடும்பத்தினர்களுக்காக வேண்டி விசாலமாக தங்களுடைய வருவாயை செலவு செய்கிறாரோ அவருக்கு இந்த ஆண்டு முழுவதும் அல்லாஹ் விசாலத்தை தரட்டும் அப்படிங்கிறதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்வதை போன்று நமக்கு என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா விசாலமாக செலவு செய்யுங்க அப்படிங்கிற விஷயத்தை நமக்கு கத்து கொடுத்திருக்கிறாங்க. அதாவது பெருநாட்களுக்கு எப்படி நாம விசாலமாக செலவுகள் செய்வோமோ அது போன்று இந்த ஆஷுராவுடைய தினம் ஏனைய நபிமார்களுக்கெல்லாம் அல்லாஹ் தஆலா ஈடேற்றத்தை கொடுத்திருக்கிறான் அப்படிங்கிற அடிப்படையில அதற்கு சுக்கிரனாக நாம நோன்பு வைக்கிறோம். அதே சமயத்தில் நம்மளுடைய குடும்பத்தினர்களுக்காக வேண்டி தாராளமாக செலவு செய்தல் அப்படிங்கிற இந்த ரெண்டு விஷயங்கள் நமக்கு இந்த ஆஷுராவில செய்ய வேண்டிய அமல்களாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தர்றாங்க. அமல் செய்யக்கூடிய பாக்கியவான்களில் அல்லாஹ் நம்மை கபூல் செய்வானாக. பிஹக்கி சய்யிதினா வ ஆலி சய்யிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி.